ஒரு நாள் புத்தர் தனது சிஷ்யர்களுடன் காட்டில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு இளம் சிஷ்யர் மனதில் மிகுந்த குழப்பம் எழுந்தது. அவர் தியானிக்க வந்தாலும் அடிக்கடி காமவெறி எண்ணங்கள் வந்து அவனை திசை திருப்பின. அந்த சிஷியன் மனதிலே வருந்தினான். நான் ஏன் இப்படி? நான் சங்கத்தில் சேர்ந்தவன், ஆனால் என் மனம் அடங்கவே இல்லையே என்று சோர்ந்து விட்டான். அவன் அந்த துன்பத்தை நேராக புத்தரிடம் சொன்னான். பகவானே, என் மனம் எப்போதும் பெண்களை நினைக்கிறது. நான் முயற்சிக்கிறேன், ஆனாலும் காமத்தை அடக்க முடியவில்லை. நான் சிஷியனாக இருக்க தகுதி இல்லாதவன் போல தோன்றுகிறது. புத்தர் அமைதியாக அவனை நோக்கி புன்னகைத்தார். சிஷியனே, மனம் காட்டு யானை போன்றது. கட்டுப்படுத்தாவிட்டால் அது எல்லாவற்றையும் சிதைத்துவிடும். ஆனால் நம்மால் கட்டுப்படுத்த முடியாதது எதுவும் இல்லை. கவனமாக கேள் என்று சொன்னார். புத்தர் கூறினார், ஒரு பசிக்காக பசு புல் தேடுவது போல ஆசைகளும் மனதை ஒட்டி கொண்டே இருக்கும். ஆனால் பசுவை கயிறால் கட்டினால் அது ஓட முடியாது. அதுபோல மனதை நாம் ஞான கயிறு கொண்டு கட்ட வேண்டும். காமத்தை பற்றி நினைக்கும்போது அந்த உருவம் உண்மையில் என்ன என்பதை காண்பாயாக. அழகான உடல் என்று நினைக்கிறாயே, ஆனால் அந்த உடல் எதனால் ஆனது? எலும்பு, இரத்தம், சதை, நாற்றம், அழுக்கு. உண்மையை அறிந்தால் ஆசை உடனே குறைந்துவிடும். புத்தர் சிஷியரிடம் வழிகாட்டினார். நீ காமம் வந்தபோது பெண்களின் அழகை மட்டும் பார்க்காதே, அதன் பின்னால் உள்ள உண்மையை பார். அந்த அழகு நிலையற்றது. வயதானதும் நோயுற்றதும் இறந்ததும் எதுவும் நிலைத்திருக்காதது. அது நிலையின்மையை உணர்ந்தால் மனம் தானாகவே விடுவிக்கும். ஆசை வந்து கொண்டிருந்தால் மூச்சில் கவனம் செலுத்து. இந்த ஆசையும் வந்து போகும் ஒரு மேகம் மட்டுமே என்று நினைத்துக்கொள். புத்தரின் உபதேசத்தை கேட்டு சிஷியன் மிகவும் உற்சாகத்துடன் தியானத்தை தொடங்கினான். அவன் காமத்தை எதிர்த்து சண்டை போடவில்லை, மாறாக அதை அறிந்தான். இது நிலையற்றது, இது சுத்தமில்லாதது, இது என் மனதின் மாயை என்று எண்ணினான். சில நாட்களில் அவன் மனம் அமைதியானது. ஆசைகள் அவனை அடிமைப்படுத்தவில்லை. அந்த சிஷியனின் முகத்தில் ஒளி வெளிப்பட்டது. அதை பார்த்த புத்தர் சொன்னார், சிஷியனே, நீ இப்போது உண்மையான சுதந்திரத்தை அறிந்தாயா?
காமம் உன்னை கட்டுப்படுத்தாது, நீதான் உன் மனதின் அதிபதி என்று கூறினார். இந்த கதையின் அர்த்தம் என்னவென்றால், காமம் வந்தாலே அடக்க வேண்டும் என்று வலுக்கட்டாயம் சண்டையிட வேண்டாம். ஆசையின் பின்னால் உள்ள உண்மையை பார்ப்பதே வழி. உண்மையை பார்த்தவுடன் ஆசை தானாகவே கரைந்துவிடும். நன்றி. இது போன்ற கதைகளுக்கு லிசன் தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.